சிரிச்சா
பல்லெல்லாம் வெளியே தெரிஞ்சுன்றாங்க.
நீ சிரியா? ஐயோ, நீ சிரிக்காதே, அப்போ நல்லா இருக்குதுடா. யார் சிரிச்சாலும் பல்லு வெளியே தெரியுதான் செய்யும்.
ரொம்ப சிரிக்காத.
ஏன்
சிரிச்சு சிரிச்சு செத்து போனவன் நாட்டில் நிறைய பேர்.
ஐந்து ஐந்து சேர்த்து போனோம், அதை விட நிறைய பேர். சரியா பையா? இவர் அச்சம் பாரு, கையெல்லாம் வலிக்குதுப்பா, கையை பிடி.
கையை பிடிக்கிறா. பாப்பா படிக்கிறேன் படிக்கிறேன். அரே ராம்,
ஏய், இந்த பக்கம்
அரே ராம்,
ஆறாப்பா, கையை போடுறான்னா கையை போட்டு எட்டை போட்டுருவான் பழகுதுப்பா. சும்மா அப்படி இதமா பிடிக்கணும். ஆ ஆஹா,
அரே ராம், அரே ராம், மெத்தி வந்து பாரு சாமி.
இந்த இந்த கை பிடி. நாடா பிடிக்கிற என் வீட்டில் வந்து பாடுறா. என் மனைவி எப்படி அப்படி அப்படி பிடிச்சா அப்படியே தூக்கம் வர மாதிரி இருக்கும்.
உன் வீட்டில் அங்க
ஆமா, இங்க என்னடா பூச்சி அப்படியே சும்மா
பாவாடை துவைச்சு போட்டி ஞாபகம் இல்லை?
பாவாடை யாருக்கு துவைச்சு போட்டா?
உன் பொண்டாட்டிக்கு துவைச்சு போட்ட.
என் பெண்ணாட்டுக்கு பாவாடை துவைச்சு போட்டா என்னடா? என் பொண்டாட்டிக்கு பாவாடை நான் துவைச்சு போட்டேன், அதுக்கு என்ன கிடக்குதா? காலம் பூரா அவ துவைச்சு போடுற, ஒரு நாளைக்கு நான் துவைச்சு போட்டேன். சரி போட்டா காலெல்லாம் வலிக்குது, காலை பிடி. புட்றா புட்றா, புடிக்கிறியா இல்லையாப்பா?
அதிகமா தெரியல உனக்கு. படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்.
ஆஹா, காலை பிடிக்கிறியா? காலை வாடுறியா? என்னப்பா மூஞ்ச மூணு வச்சுக்கணும், கை காலை அமுக்குனா தூக்கம் வரும்? வராது. சிரிச்சு முகமாரா. ஏய் ஏய் நீ சிரிக்காதப்பா, நீ அப்படியே நல்லா இருக்குது. இந்த காலை பிடி.
திருட்டு பையன், லக்காடி பையன் பாருங்க.
என்னடா சொல்ற?
சொல்லாத சொல்றேன்.
என்ன அப்படியே சொல்லி கொண்டு ஐயா உடம்புலாம் வலிக்குதுடா. உடம்பு பிடி. ஐயோ ஐயோ, நாராயண கை காய்த்து பிடிச்சி அப்படியே நாம பட்டாம்பூச்சி நசுக்குமோ நசுக்கணும். ஏப்பாப்பா எதுக்கால பூஜை பார்த்துன்னு உட்காந்துக்கிறீங்களாப்பா?
ஒரு நேரத்தில்
நிறைய நசுக்கு போட்டிருப்பான். ஏய் கமுனாட்டி, ஆமாம், ஒரு நேரத்தில் எங்கள் அசோகவனத்துக்கு வந்திய அப்போ நான் என்ன செய்தேன்?
அதெல்லாம் ஏன் இப்போ கலர்
என்னது அங்க வந்து நீ என்ன செய்த? அசோகவனத்தை
நான் அசோகவனத்தை அடிச்சேன்.
அழிக்கலாமடா? யாரு அப்பம் கொடுத்தா? அப்ப நான் என்ன செய்த?
எங்கிட்ட சண்டைக்கு வந்த விட்டனா அடி அடியா அடிச்சு தூக்கி ஆகாயத்தில் போட்டேன் பாரு.
அப்ப அடிச்சு இப்ப அடியா அடியடாப்பா.
அடிப்பேன் அடிப்பேன். என் தாய்க்காக அடங்கி இருக்கிறேன்.
பையன் உனக்கு தெரியுமா? உனக்கு எதை எங்க தட்டினா எப்போ விழுன்னு எனக்கு தெரியும்.
என்னது ஊற்றி ஊற்றி பண்ண ஊற்றி ஊற்றி.
அதுதான் இப்ப தட்டிக்கிறேன். ஆமா சரி, நீ என்ன அடிச்ச? நான் சும்மாவா விட்டேன்? உன்னை கட்டு போட்டு இழுத்து தந்தையின் பேட்டுக்கு இழுத்து சென்றேனே, அங்க போய்
உங்க அப்பா எனக்கு ஆதரவு கொடுக்காமல் இருமாப்போடு அமர்ந்திருந்தான். எனக்கு கோபம் வந்தது. அட்டே ராவணா, உன் 10 சிரம் 20 கரம் என் பாதத்துக்கு சமம்.
இது கல் ஒன்று தான் ஒரு 50 கிலோ தலைமால போட்டுருங்க. இந்த வா கம்நாட்டி கம்நாட்டி. அப்ப செய்ய இப்ப செய்ய.
சத்தியம் செய்வேன் ஐயா, பத்தினியை விட்டால் ஐயா. சத்தியம் செய்வேன் ஐயா, பத்தினியை விட்டால் ஐயா. நித்தமும் உனதடிமை நீதிதனை தொட்டால் ஐயா. ஐயனே ஐயனே ஐயனே.
ஐயனே
ஐயா, சூரிய சந்திரவால் அறிய, மண்ணும் விண்ணும் அறிய, என்னை பெற்ற தாய் அறிய, நான் வணங்கும் தெய்வம் அறிய, உனக்கு சத்தியம் செய்தறியா.
அரிய அரிய ஏ ஏ அப்படியா?
அடிமை அடிமை என்று என் தாய் விட்டுடியா.
ஏய், அட சத்தியம் செய்வேன் என்று சொன்னாயே, சத்தியம் செய்வேன் என்று சொன்னாயே, போட்டி சடுதியில் ஓலையறி சாத்தினாய். தகுமோ இது வேலை தலைவார், தகுமோ இது வேலை தலைவார். சண்டை செல்லுகிறேன், பண்டவரை கொல்லுகிறேன். இவளை இப்ப இங்க வெட்டி எறிகிற, வெட்டி எறிந்து விட்ட பிறகு குரங்கு கூட்டங்கள் எல்லாம் ஐயோ காப்பாற்ற முடியவில்லையே என்று மானம் தாங்காம தனக்குத்தானே செத்து போகும். அதன் பிறகு வடக்கு நோக்கி அயோத்திக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய பரத சத்ருக்கனை வெட்டி எறிந்து விட்டால், அவர்களை கொன்று விட்டால் இந்த ராமலட்சுமணன் எனக்கு ஏமாத்திரம்.
ஆ அரேரா அரேரா, அம்மா, நீ மடிந்து விட்டாயா?
இப்பொழுது பார்.
இந்த உலகை விட்டு பிரிந்து விட்டாயா? எங்களை மறந்து விட்டாயா? ஐயோ, கட்டிய கோட்டையெல்லாம் மண் கோட்டையானதம்மா.
அம்மா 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 அம்மா.
கட்டிய கோட்டையெல்லாம் மண் கோட்டையானதம்மா. கண்ணிருந்தும் குருடனாய் மண்ணுலகில் வாடலானே.
அம்மா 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 அம்மா.
கட்டிய கோட்டையெல்லாம் மண் கோட்டையானதம்மா. கண்ணிருந்தும் குருடனாய் மண்ணுலகில் வாடுதம்மா. கட்டிய கோட்டையெல்லாம். ராமா, என் செய்வேன் நான், என் செய்வேன்? கட்டிய கோட்டையெல்லாம் மண் கோட்டையானதம்மா. கண்ணிருந்தும் குருடனாய் மண்ணுலகில் வாடுதம்மா. கட்டிய கோட்டையெல்லாம். உத்தமி பத்தினி உன்னை நான் காண்பதெப்போ? உத்தமி பத்தினி உன்னை நான் காண்பதெப்போ? கண்ணிருந்தும் குருடனாய், கண்ணிருந்தும் குருடனாய் மண்ணுலகில் வாடுதோ. கட்டிய கோட்டையெல்லாம்.
இறைவா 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 இறைவா.
இறைவா, என் தாய் மடிந்து விட்டாளே, என் அன்னை மடிந்து விட்டாளே, என் செய்வேன் அம்மா, என் செய்வேன்? உன் பெருமை என்ன, உனது புகழ் என்ன, உன் கீர்த்தி என்ன? அனைத்தும் மறைந்து விட்டதே, சிறு நேரத்தில் மாறிவிட்டதே. உன் பெருமையை நான் எப்படி எடுத்து சொல்வேன் தாயே? அம்மா, நீ மிதுலையில் பெண்ணாய் பிறந்து உன்னுடன் சிவதன சொன்று தோன்றி ஆ நீ மிதுலையில் பெண்ணாய் பிறந்து உன்னுடன் சிவதன சொன்று தோன்றி உலகிலோர் மெச்சன்று சுயவரம் கண்டாயம்மா. தாயே, மிதிலை மாமன்னர் உம்மை பேழையிலே கண்டெடுக்கும் தருவாயில் என் தாயோடு ஒரு சிவதனுசும் இருந்ததாம். என் தாய் வளர வளர அந்த சிவதனுசும் வளர்ந்து வந்ததாம். ஒரு நாள் என் தாயானவள் தோழிகளோடு பூப்பந்து விளையாடி கொண்டிருந்தாளாம். அப்படி விளையாடும் நேரத்தில் அந்த பந்தானது அந்த சிவதனுசு அருகே சிக்கிக் கொண்டதாம். தாதி பெண்களே, அப்பந்தை கொண்டு வாருங்கள், மீண்டும் விளையாடலாம் என்று என் தாய் கூற சென்ற தாதி பெண்கள் பந்தை எடுக்க முடியாமல் தோல்வியோடு திரும்பி வந்தார்களாம். இதை கண்டறிந்த என் தாயானவள் சட்டென்று சென்று பட்டென்று இடது கரத்தில் அந்த சிவதனசை அப்புறப்படுத்தி விட்டு வலது கரத்தில் பூப்பந்து எடுத்து காண்பித்தாளாம். இதை எங்கேயோ கண்டறிந்த மாமன்னர், ஆஹா, நமது மகனுக்கு இத்தனை பெரிய வலிமை உண்டோ, திறமையுண்டோ, பேஷ், இன்னவளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் இந்த சிவதனத்தை எவன் ஒருவன் வளைக்கிறானோ அவனுக்கே பெண்ணென்று சுயவரம் ஏற்படுத்தினாராம். அது வேளையில் எமதாண்டவன் எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி
சைலண்ட்.
தாட்டகை சம்மாரம் முடித்து அவ்வழியாக வந்தாராம். ஆ, சிவதனுசை வளைப்பதற்கு பதிலாக முறித்து விட்டாராம். இதை கண்டறிந்த என் தாயானவள், ஐயோ, வில்லை முறித்து விட்டாரே, நமக்கு அவருக்கு திருமணம் நடக்குமோ நடக்காதோ என்று பயந்து என் தாயே ஓடி சென்று என் ஆண்டவனுக்கு மாலை அணிவித்தாளாம். அத்தனை பேரும் புகழும் பெற்ற என் தாயானவள் ஒரு அரக்கன் கரத்தில் மடிந்து விட்டாளே. இவன் கரத்தில் மடிவதற்காக 9 மாதமாக சிறை கண்டாய் தாயே. இந்த அரக்கன் கரத்தில் மடிவதற்காக 9 மாத சிறை கண்டா.
அடே ஆஞ்சநேயா, சுத்த வீரம் உள்ளவன், விவேகம் உள்ளவன், என் மனைவி அருகே இருந்திருந்தோம் என் மனைவி காப்பாற்ற உனக்கு வக்கில்லையா என்று பகவான் கேட்டால் நான் என்ன பதில் கூறுவேன்? ஆண்டவனுக்கு என்ன பதில் கூறுவேன்? ஏன் சண்டை? எதற்கு யுத்தம்? எதற்காக சமர் செய்ய வேண்டும்? என் தாயை முடிந்த பிறகு இனி என்ன யுத்தம், இனி என்ன வெற்றி, இனி என்ன யுத்தம், இனி என்ன வெற்றி? என் தாய் இருந்த போது கேட்காது என் மனைவி போர் கூடாது. என் தாயை முடிந்த பிறகு எதற்கு நான் உயிரோடு வாழ வேண்டும்? என் அன்னை சென்ற இடத்திற்கு நானும் சென்று விடுகிறேன். அன்னையே, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். ராமா, என்னை மறந்து விடுங்கள். இந்த பாவியை மறந்து விடுங்கள். ராம்.